ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தா சரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இருப்பீங்க. எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்றைய பதிவு எதிர்வரும் சனி வக்ரம் நமது கடகராசி நேயர்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவே பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடகராசி. பொதுவாக வீடு, மண்மனை, தாய் இந்த மாதிரியான உறவுகளை சொல்லக்கூடிய நான்காம் இடம். இது காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் இடம். எப்பவுமே தயாள குணம், தாய் அன்பு, நிறை மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் சுகவாசிகளாக இருக்கக்கூடியவங்க வந்து கடகராசி நேயர்கள். அதில் வந்து புனர்பூசம் நான்காம் பாதமும், பூசம் நாலு பாதமும், ஆயில்யம் நாலு பாதம், மொத்தம் வந்து ரெண்டே ஏழு நட்சத்திரத்தில் வந்து குரு, சனி, புதனுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் தான் நீங்கள் ஜனனமாக இருக்கீங்க. கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இந்த சனியினுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் ராசியில் இருக்கக்கூடியது. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கிரகம் அப்படின்றது வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறது வந்து தனது குணநலன்களிலிருந்து அவங்க கொடுக்கக்கூடிய முழு பலன்களையும் தர மறுப்பார். அது வந்து கொஞ்சம் தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சுபகிரகம் வந்து ஒரு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையுதுன்னா அதனுடைய சுபத்தன்மைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாதகருக்கு கிடைக்காமே போயிடும். அதேமாதிரி வந்து கெடு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சது அப்படின்னா மறையிறது நல்லது. ஆனாலும் அதனுடைய தன்மைகள் அப்படின்றத சொல்லக்கூடியது வந்து கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு தேவைப்படக்கூடிய பலாபலன்களை நிறைய கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இருக்குது. அதனால் வந்து அந்த எந்த கிரகம் வந்து ஆறு எட்டில் மறைஞ்சாலும் அந்த கிரக ரீதியாக வரக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து அந்த ஜாதகருக்கு கிடைக்க மறுப்பதனால் அந்த ஜாதகர் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவார். அதிலே வந்து இந்த அசுபகிரக வரிசையில் வரக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எட்டாம் இடத்துல மறையும் பொழுது இவர் ஜீவனக்காரகன். பொதுவாக வந்து ஒரு ஆண் ஜாதகங்களுக்கு இந்த ஜீவனக்காரகன் மறைஞ்சார்னா கொஞ்சம் கடுமையான ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அப்போ அந்த எட்டாம் இடத்துல மறையக்கூடிய ஜீவனக்காரகன் அப்படின்றது வந்து சம்பாத்தியம், புருஷ லட்சணம். அந்த புருஷ லட்சணமே இல்லாமல் பண்ணி போடக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த எட்டாம் இடத்துல மறையக்கூடிய சனி கண்டிப்பாக செஞ்சிருவார். அப்போ அஷ்டம் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சனி மறையிறது ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கடுமையான பலன்களை கொடுத்தாலும் இன்னொரு விதமாக ஒரு பூ அந்த அந்த பூதாகரமாக ஒரு விஷயத்தை கொடுப்பார். எட்டாம் இடத்த அதிபதியாக அவர் அந்த இடத்துல நிலை பெற்று நிற்பது அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் கடுமையான ஒரு விஷயத்தை கொடுப்பார். அப்போ எட்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தில் நிலைத்திருப்பது, எட்டில் போயிட்டு இந்த ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய கிரகம் மறைவது. அப்போ தொழில் ரீதியாக மறைஞ்சு அந்த எட்டாம் இடத்து பலாபலன்களை வந்து அதிகமாக எடுத்து கொடுத்து அதிகப்படியாக தூக்கி கொடுப்பார். அப்போ எட்டாம் இடத்து பலாபலன்கள் என்ன அப்படின்னா மான அவமானம், துன்ப துக்கம், துயரம், அந்த ஏதோ ஒரு படத்தை சொல்லுவாங்களே, சிரமப்பட்டு சீப்பட்டு சின்னப்பட்டு அப்படின்னா எல்லா பட்டு சின்னால வெட்டி பட்டெல்லாம் போய் கடைசியில் வந்து ஜீவன் ஒன்று மட்டுமே நிற்கும். காரணம் வந்து இவர் ஜீவனக்காரகன். அதே மாதிரி வந்து அந்த ஜீவன் ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள்காரகன், அவனே வந்து ஜீவனக்காரகனாக இருப்பான், அந்த ஜீவனுக்கு ஆயுள்காரகனாகவும் இருப்பான். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மறைந்து அந்த ஆயுள் ஸ்தானம் இருக்கு, அந்த ஆயுள் ஸ்தானத்தில் கெட்டியாக இருக்கிறதுனால உசுறு ஒன்று இருக்குது, மீதி எல்லாத்தையும் உருவிட்டார் அப்படின்ற மாதிரி அது அப்படியே வந்து இன்றைக்கா நாளைக்கா அப்படின்னு அந்த உசுறு ஊசலாடிட்டு இருக்கக்கூடிய உயிரை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஜீவான்களாக கடகராசினியர்கள் இருக்கீங்க. பொதுவாகவே ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு வந்தாலே நோய் நொடி வம்பு வழக்கு கடன் பகை எதிரி, வாகனங்களால் விபத்து, வேறு ஏதாவது தீ விபத்து, மேலே மலை மேலே இருந்து கீழே விழுகிறது, கட்டடத்து மேலே இருந்து விழுகிறது, லிஃப்ட்லேருந்து கீழே விழுகிறது, லிஃப்ட்டு அந்து போயிடுறது, பாத்ரூமில் வழுக்கி விழுகிறது, இதெல்லாம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு வந்தாலே ஆறாம் இடம் வம்பு வழக்கு துயரம், எட்டாம் இடம் வந்து மான அவமான வம்பு சிறை தண்டனை, பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வந்து நேராக போய் ஐசோலேஷனில் படுத்து, இந்த மாதிரி இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் வந்து சுபகிரகங்கள் மறைஞ்சாலுமே அசுபகிரகங்கள் மறைஞ்சாலுமே அது தனது பலன்களை தர மறுக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு கடுமையான ஒரு சிரமத்தை அந்த ஜாதகர் அனுபவிக்க தான் செய்வார். இது எப்போ சார் நடக்குது அப்படின்னா எதிர்வரும் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து அந்த வக்ரம் அப்படின்றது அந்த கிரகத்தினுடைய தன்மை மாறுது. இப்போ இது வரைக்குமே வந்து மைனஸாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சனி வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாக நமக்கு செய்யுமா அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய தன்மை மாறி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் மறைஞ்சாலுமே அந்த மறைவுத்தன்மையில் இருக்கக்கூடிய கிரகம் மீண்டும் வந்து நம்ம இந்த இத்தனை காலமாக வந்து இவனை வச்சே அடிச்சிட்டோம், இனிமேலாவது அந்த அடியை நிறுத்திக்குவோம், அடியை நிறுத்திட்டு ஏதோ கொஞ்சம் அவனுக்கு கொடுக்கக்கூடிய பலாபலங்களை நம்மளால், அவனே ஜீவனக்காரகன் தானே. அப்போ அந்த தொழில் ரீதியாக தான் முதல்ல வந்து சனி மறைஞ்சாலும் அல்லது சனி கெட்டு போயிட்டாலும் அல்லது சனி வந்து நீச்சம் அடைந்து கெடுகிரகங்களோடு சேரும்போது இன்னும் வன்மம் வன்மத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகமாக இருப்பான். அவனே வந்து கொஞ்சம் ரெட்ரோகிரேஷன் ஆகும் பொழுது ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய சனியாக இருப்பான். அப்போ அந்த ரெட்ரோகிரேஷன் ஆகக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த ஜீவனக்காரகன் அப்படின்றது வந்து இதுவரைக்கும் இதுகாலம் இருந்து கொண்ட இருந்துட்டு இருந்த அந்த தொழில் ரீதியாக முடக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணுவான், ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி ஜீவனத்தை முதல்ல கெடுப்பான். முதல்ல தொழிலை வந்து கை வைப்பான். தொழிலை கை வச்சா அடுத்து வந்து வருமானத்தில் கை வைப்பான். அவன் தானே ஜீ சம்பாத்தியம் தானே முதல்ல ஒரு புருஷ லட்சணமாக இருக்கும். அப்போ அந்த சம்பாத்தியம் இல்லைன்னா அப்படின்னா புருஷ லட்சணம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த புருஷ லட்சணமே இல்லாமல் சுற்றக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து ஆண் ஜாதகத்துக்கு வந்து கொஞ்சம் கடுமையாகவே பாதிக்குது. எப்பவுமே கட கடகராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல சனி மறைவு, அந்த கடகராசியில் சனி மறைஞ்சு எட்டாம் இடத்து ரீதியாக மூலத்திரிகோணமாகி ஆட்சியாகி உட்கார்றது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கடுமையான பலன்களை தரக்கூடியவராகவே இருப்பார். அப்போ வந்து அந்த சம்பாத்தியத்தை வந்து முதல்ல கெடுப்பார். சம்பாத்தியத்தின் மூலமாக வரக்கூடிய பொருளாதாரத்தை கெடுப்பார். அந்த பொருளாதாரம் நசிஞ்சாலே கெட்டாலே குடும்பம் ப கசக்கும், உறவுகள் கசக்கும், அதே மாதிரி நண்பர்கள் கசக்கும், கூட்டாளிகள் கசப்பாங்க, சமுதாயம் வெறுக்க ஆரம்பிக்கும். இதுதான் எட்டாம் இடத்தினுடைய மிக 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 முக்கியமான ஒரு பாயிண்ட். அப்போ இதனால் வரக்கூடிய வம்பு வழக்குகளில் வந்து எங்கே போய் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நிற்கிறது. அப்போ அந்த ரெண்டரை வருஷம் வந்து படாத பாடு பட்டுட்டு சிரமப்பட்டுட்டு அப்புறமா அது வந்து கொஞ்சம் அது அப்படியே வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் ரிலீஃப் ஆகுது. அப்போ அந்த ஒன்பதாம் இடத்துக்கு போகக்கூடிய ரிலீஃப் வந்து இந்த வக்கரத்தில் கிடைக்குமா அப்படின்னு, இந்த வக்கரம் அப்படின்றது வேறு என்ன ஒன்றுமே கிடையாது. இயல்பிலிருந்து மாறக்கூடிய சனி.
சூரியனுக்கு கொஞ்சம் வெகு தூரத்தில் போயிட்டு மீண்டும் திரும்பி வரக்கூடிய ஒரு அமைப்பில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அல்லது சூரியனுடைய ஒளி மிக நேர்த்தியாக இந்த கிரகத்தின் மீது விழும்போது அந்த சூரியன் வந்து முழுமையாக இந்த இந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை கொஞ்சம் எடுத்துக்குவார். அப்போ வந்து இந்த சூரியனுடைய ஒளித்தன்மை உயிர்காரகன் ஆன்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்னெறி படைத்த அந்த சூரியனுடைய ஒளி அதன் மேலே வந்து கடுமையாக விழுகும் பொழுது அந்த கிரகத்தினுடைய அந்த தன்மை வந்து மாறி போயிடும். இதை வந்து ஜோதிட ரீதியாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து உதாரணங்களெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோம், பஸ்ஸில் உட்காந்துட்டு இருக்கக்கூடியது பஸ் வேகமாக போயிட்டுருக்கும், ரோடெல்லாம் பின்னால் போக முடியும்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அந்த உதாரணமெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தன்னுடைய நிலையிலிருந்து மாறி இருக்கும், அவ்வளோதான். சனி வந்து கெடும் பொழுது அந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் வந்து ஜனனமாகக்கூடிய குழந்தைகளுக்கு இது சூப்பரான ஒரு அமைப்பு. அந்த வக்ரமாகக்கூடிய சனியோடு ஏதோ ஒரு கிரகங்கள் வந்து வக்ர கிரகங்கள் சேரும் பொழுது அந்த குரு வக்ரமாகிய சேரும் பொழுது இப்போ வந்து வருடாதி வருடாதி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி வந்து மூலத்திரிகோணமாக கும்பராசிலையும் ராகு மீன ராசியிலையும் ரிஷபராசியிலும் வந்து குரு இருக்கார். இப்போது லக்கண ரீதியாக அமையக்கூடிய அமைப்பில் இந்த சனி லாபஸ்தானங்கள்லையோ அல்லது நல்ல ஒரு அமைப்பான ஒரு ஆறு பன்னெண்டு இந்த மாதிரியான இடங்களில் உட்கார்ந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகங்கள் வந்து இப்போ ஜனனமாகக்கூடிய ஜாதகங்களுக்கு வந்து இது யோகமான அமைப்பாக இருக்கும். அது ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து கோச்சார ரீதியாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது கொஞ்சம் அந்த கடுமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பலன்கள் வந்து நிராகரிக்கப்படும். அப்போ கடுமையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் இனிமேல் வந்து ஒரு பொருளாதாரம், அதேமாதிரி அந்த பொருளாதாரத்தில் நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வந்து வரக்கூடிய வருமானம், அல்லது வந்து இப்போ புதிய தொழில் ஏதாவது தொடங்கணும் அப்படின்ற மாதிரினா சிறிய மு முதலீட்டில் வந்து தொழிலை தொடங்கணும், கொஞ்சம் லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதேமாதிரி இது வரைக்கும் வந்து நமக்கு யார் யார் வந்து பணம் கொடுக்கலையோ வாராத கடன் வாரா கடனாக இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இதேமாதிரி இப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த பழைய எப்போவோ போட்டு வச்சிருந்த இன்சூரன்ஸ்லாம் திரும்பி வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா எட்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே வந்து வைப்பு பணம் அப்படின்னு தான் பேர். மறைமுகமாக இருக்கக்கூடிய ப பணம் வைப்பு பணம் அல்லது வந்து புதையல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இப்போ உள்ள புதையல் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, எல்லா பக்கமே அகழ்வாராய்ச்சி பண்ணி போட்டாங்க. நம்ம மக்கள் வந்து எல்லா பக்கம் வீடு தோன்ற வீடு கட்டுறதுக்குன்னு எல்லா இடத்தையும் தோண்டிட்டாங்க. அப்போ இப்போல்லாம் புதையல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ புதையல் அப்படின்னு சொல்லக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ அல்லது வந்து இன்சூரன்ஸோ அல்லது வேறு எங்கேயாவது ஒரு பக்கம் கொடுத்து வச்சுருந்தா அது வராது, இனிமேல் இவனுக்கு வராது அப்படின்னு சொல்லி போட்டு திருப்பதியில் போய் மொட்டை அடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, திருச்செந்தூரில் போய் மொட்டை அடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த மொட்டை அடிச்ச கடனெல்லாம் இப்போ திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வரக்கூடிய ராயல்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது ஏதோ ஒரு பிராண்டடோ அல்லது ஒரு ட்ரே ட்ரேடோ ஏதோ ஒன்று உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இது வந்து எனக்கு சொந்தமான ஒரு பொருள் காப்பீட்டு உரிமை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த காப்பீட்டு உரிமைக்காக வரக்கூடிய ஒரு பணத்தொகை அப்படின்றது வந்து ரெகுலராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் ஏதாவது அப்பார்ட்மெண்ட் கட்டி வச்சு வீடெல்லாம் வந்து வாடகைக்கு போகாமல் இருந்ததுன்னா இப்போ வந்து அந்த வீட்டு வாடகையெல்லாம் வர்றதுக்கு ரெகுலராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அதை வந்து லீஸுக்கு விட்டு சம்பாதிக்கக்கூடியது இந்த ரைஸ் மில்லு, மற்றபடி இந்த ஃபேக்ட்ரி எல்லாம் வந்து நீங்கள் கட்டி உங்களால் ஓட்ட முடியல அப்படின்னா லீஸுக்கு விட்டீங்கன்னா அது வந்து நீங்கள் உழைக்காமல் வரக்கூடிய பணம் அப்படின்றது வந்து இப்போ இந்த எட்டாம் இடம். அதேமாதிரி குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த வருமானம் வரும்பொழுது கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ இது வரைக்கும் வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி சொன்னவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் ரிலீஃபான ஒரு வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்ன தான் இருந்தாலும் இதில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா வாகன போக்குவரத்து, வாகனங்களை நீங்கள் வந்து இரவு பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் ஜீவனத்தை அழிக்க ஆரம்பித்தாலும் அவனோட உயிர்காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று இருக்குது. ஆயுள் காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடத்தினுடைய உயிர்காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வம்பு, வழக்கு, மான அவமானம், ஆயுள், சிறை தண்டனை, அதே மாதிரி வந்து அடிபடுறது, துர்மரணம், இது எல்லாமே சொல்லக்கூடியவன் வந்து சனி. அவன் எட்டாம் இடத்துல வக்கரமாகறான். அதுதான் பிரச்சனை. அதாவது வந்து அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குணத்தை கொண்ட கிரகம் வக்கரம் அடையும் பொழுது நமக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னா அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடியது ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த ஆயுள் அந்த ஆயுள் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, அது அங்கே போயிட்டு வக்கரமாகிறது அப்படிங்கிறது வந்து இது பொருளாதாரம், நண்பர்கள், உறவுகள், தொழில், மற்றபடி வந்து நமக்கு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தர வேண்டிய விஷயங்களை சனி தந்துட்டாலும் இந்த மாதிரியான அதனுடைய முக்கியமான காரகத்துவத்தை அவர் வந்து கையில் எடுப்பார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இது வரைக்கும் உசுறு மட்டும்தான் சார் இருந்து மீதியெல்லாம் போச்சு அப்படின்னா இப்போ மீதியெல்லாம் வரும், உசுறு போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் வந்து வக்கரச்சனியினுடைய அமைப்பு செய்யும். அதனால் வாகன போக்குவரத்து கண்டிப்பாக இரவு நேர வாகன போக்குவரத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே மாதிரி வந்து கொஞ்சம் நடந்தே போயிட்டு வந்துடலாம். ஒன்று பக்கம் பக்கமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் ஏதாவது காய்கறி கடைக்கு போகிறதோ மார்க்கெட் போகிறதோ அப்படின்ற மாதிரினா பக்கமாக போயிட்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பேருந்து பிரயாணம் அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல ஒரு நன்மையை தரக்கூடியது. இல்லைன்னா ஃபோர் வீலர் எடுத்துக்கங்க. இரவு பயணம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஃபோர் வீலர் எடுத்துக்கங்க. குறுகிய தூரம் மட்டுமே போங்க, நெடுந்தூரம் போக வேண்டாம். அதேமாதிரி உயரமான இடங்களுக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து அந்த உயரமான இடங்களுக்கு போயிட்டு கீழே வரும்போதோ அல்லது வந்து நீங்கள் நான் வந்து எப்போவுமே வந்து ஒரு மலையேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சிகளெல்லாம் நிறைய நாங்கள் வந்து போகிறோம் சார், ட்ரக்கெல்லாம் நாங்கள் போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து மலைப்பகுதிகளுக்கு வந்து சுற்றுலா செல்லக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா அதையும் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் வந்து கடகராசினியர்களுக்கு ஏற்கனவே வந்து குடும்ப உறவுகளை இழந்திருக்கீங்க, அதேமாதிரி பொருளாதாரத்தை இழந்திருக்கீங்க, அதேமாதிரி பல உறவுகளை இழந்திருக்கீங்க, அதே மாதிரி நண்பர்களை இழந்திருக்கீங்க, அதேமாதிரி குடும்பத்தை இழந்தவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் வந்து இப்போ இது ஒரு நாலரை மாதம் வந்து ஒரு போனஸ் மாதமாக இருக்குது. இருபத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து ஒரு நாலரை மாதம் வந்து இந்த சனியினுடைய தன்மை மாறி இருக்கும். சனி முழுசாக மாறி இருக்கான்னு சொல்லி சொல்லலை, தன்மை மாறி இருக்கும். தன்மை மாறி இருக்கும்போது இது முழுமையாக சூரியனின் கட்டுப்பாட்டால் வரக்கூடியது. எப்பவுமே வந்து வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வரும்பொழுது லக்கணத்தை வச்சு தசாபுத்திகள் பார்த்துக்கலாம், சந்திரனத்தை வச்சு கோச்சாரங்கள் பார்த்துக்கலாம், இந்த சூரியனை வச்சு தான் வக்ரம் பார்க்கணும். அப்போ அந்த சூரியனுடைய அமைப்பில் உங்களுக்கு கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் சூரியன் எந்த இடத்துல இருக்கானோ ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து இல்லாமல் அதாவது வந்து ரெண்டுலேயோ லக்கணத்திலேயோ மூணு ஆறு பதினொன்றில் இருந்தாலும் ஒரு நன்மையான ஒரு அமைப்பாக இந்த வக்கர சனி உங்களுக்கு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அது மாதிரியான நேரங்களில் நீங்கள் இந்த வக்கர சனியினுடைய அமைப்பில் வரக்கூடிய யோக பலன்களை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிச்சுக்கலாம்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.